முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் பிறந்த நாளையொட்டி குரோம்பேட்டை அரசு மருத்துவமனையில் பிறந்த குழந்தைகளுக்கு தங்க மோதிரம் அணிவிக்கப்பட்டது. முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் பிறந்தநாள் விழா தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் கொண்டாடப்பட்டது. அந்த வகையில் பல்லாவரம் தொகுதி மக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. குரோம்பேட்டை அரசு மருத்துவமனையில் பிறந்த குழந்தைகளுக்கு பல்லாவரம் திமுக எம்எல்ஏ கருணாநிதி ஏற்பாட்டில் அமைச்சர் தா.மோ.அன்பரசன் தங்க மோதிரங்களை அணிவித்தார். மேலும் குழந்தை பெற்ற தாய்மார்களுக்கு பரிசு பெட்டகத்தையும் அவர் வழங்கினார். பல்லாவரம் தொகுதி முழுவதும் திமுக கொடி ஏற்றி வைக்கப்பட்டு தாய்மொழி காக்க உறுதிமொழி ஏற்கப்பட்டது. மேலும் பொழிச்சலூர் சாய்பாபா ஆசிரமத்தில் உள்ள குழந்தைகளுக்கும் திரிசூலம் பகுதி மக்களுக்கும் அறுசுவை உணவை திமுக எம்எல்ஏ கருணாநிதி வழங்கினார். எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி இருநூறு இடங்களை கைப்பற்றும் என பல்லாவரம் திமுக எம்எல்ஏ கருணாநிதி கூறியுள்ளார். செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் பிறந்த நாளையொட்டி குரோம்பேட்டை அரசு மருத்துவமனையில் பிறந்த குழந்தைகளுக்கு தங்க மோதிரம் அணிவிக்கப்பட்டதாக தெரிவித்தார். திமுக ஆட்சியில் பல்வேறு பகுதிகள் வளர்ச்சி அடைந்து வருவதாகவும் அவர் தெரிவித்தார்.
குரோம்பேட்டை அரசு மருத்துவமனையில் ஒவ்வொரு ஆண்டும் தங்க மோதிரம் வழங்குவதுண்டு. ஆக இந்த ஆண்டு பிறந்த குழந்தைகளுக்கு மாவட்ட அமைச்சர் மாண்புமிகு அன்பரசு அவர்கள் இன்றைய தினம் என்னுடைய ஏற்பாட்டிலே வழங்கியிருக்கின்றார். ஆக இந்த ஆண்டு மட்டுமல்ல, தலைவர் தளபதியுடைய பிறந்தநாள் என்றால் இருபது ஆண்டு காலமாக இந்த அரசு மருத்துவமனை தொடர்ந்து வழங்கி கொண்டிருக்கின்றோம். ஆக சட்டமன்ற தொகுதியை உட்பட்ட பல்வேறு பகுதிகள் இன்று வளர்ச்சி அடைந்து கொண்டிருக்கின்றது. இரவு பகல் பாராமல் தலைவர் முதல்வர் அவர்கள் உழைத்துக் கொண்டிருக்கின்றார். அந்த உழைக்கும் என்னுடைய உயர்வு தான் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இருநூறு இடங்களை கைப்பற்றுவது உறுதி. அந்த வகையிலே நாங்கள் பணியாற்றிக் கொண்டிருப்பதை மாண்பு முதலமைச்சருடைய பிறந்தநாள் பரிசாக தெரிவிக்கின்றோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.